வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறை எம்பெருமான் அருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம். ஸ்ரீ ஞான தண்டாயுத சுவாமி கரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மொழி திருப்பண்ண மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடல் எண் 809 தருவூர் இசை என துவங்கும் வழுவூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் வழுவூர் அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாச்சரணம். தனநாதன தானன தானன தனநாதன தானன தானன தனநாதன தானன தானன தனதானா தனதானா. கருவூறிய நாளும் 300 எழுமல தேகமும் ஆவலும் ஆசை கபடம் ஆகிய பாதக தீதர மிடி தீர மிடி தீர கனிவீரிய போதமை ஞானமும் இயலார் சிவ நேசமுமேவர கழல் சேரணி நூபுரத்தாழினை நிழல் தாராய் முருகா நிழல் தாராய். புருகூதன் மின்னாள் ஒரு பால் உற சிலை வேடுவர் மான் ஒரு பால் உற புது மாமயில் மீதனையாவரும் அழகோனே. புழுகார் பணிர் மூசிய வாசனை உரம் கால் அணி கோலம் என் மாலைய புரி நூலும் உலாவு துவாதச புயவீரா. மருவூர் குளிர் வாவிகள் சோலைகள் செழி சாலி குலாவிய கார்வயல் மகதாபத சீலமுமே புனை வளமுதூர் வளமுதூர் மகதேவர் புராரி சதாசிவர் சுதர் ஆகிய தேவசிகாமணி வழு ஊரில் நிலாவிய வாழ்வருள் பெருமாளே. வழுவூரில் நிலாவிய வாழ்வருள் பெருமாளே. கழல்சேர் அணி நூபுர தாழ் இணை நிழல் தாராய் முருகா. தரு ஊர் இசையார் அமுதார் நிகர் குயிலார் மொழி தோதக மாதர்கள் தனியா மயல் ஆழியில் ஆழவும் அமிழாதே. தழலே பொழி கோர வில்லோச்சனம் எரி பாச மகாமுனை சூலம் உள் சமனார் முகில் மேனி கடாவினில் அணுகாதே. கரு ஊறிய நாளும் 300 எழு மல தேகமும் ஆவலும் ஆசை கபடம் ஆகிய பாதக தீதர மிடி தீர மிடி தீர கனி வீரிய போதமை ஞானமும் இயல் ஆர் சிவ நேசமுமே வர கழல் சேரணி நூபுர தாழினை நிழல் தாராய் முருகா நிழல் தாராய். புருகூதன் மின்னாள் ஒரு பால் உற சிலை வேடுவர் மான் ஒரு பால் உற புது மாமயில் மீதணையாவரும் அழகோனே. புழுகார் பணிர் மூசிய வாசனை உரம் கால் அணி கோலம் என் மாலைய புரி நூலும் உலாவு துவாதச புயவீர முருகா. மறு ஊர் குளிர் வாவிகள் சோலைகள் செழி சாலி குலாவிய கார்வயல் மகதாபத சீலமுமே புனை வளமூதூர் வளமுதூர் மகதேவர் புராரி சதாசிவர் சுதர் ஆகிய தேவசிகாமணி வழு ஊரில் நிலாவிய வாழ்வருள் பெருமாளே முருகா. மறு ஊர் குளிர் வாவிகள் சோலைகள் செழி சாலி குலாவிய கார்வயல் மக தாபத சீலமுமே புனை வளமூதூர் வளமுதூர் மகதேவர் புராரி சதாசிவர் சுதர் ஆகிய தேவசிகாமணி வழுவூரில் நிலாவிய வாழ்வருட் பெருமாளே. கருவூறிய நாளும் 307 மல தேகமும் ஆவலும் ஆசை கபடம் ஆகிய பாதக தீதர மிடி தீர கனி வீரிய போதமை ஞானமும் இயல் ஆர் சிவ நேசமும் மேவர கழல் சேர் அணி நூபுர தாழினை நிழல் தாராய் முருகா நிழல் தாராய். கழல் சேரணி நூபுர தாழினை நிழல் தாராய் முருகா. முருகா கருவூரிய நாளும் 307 மலதேகமும் ஆவலும் ஆசை கபடம் ஆகிய பாதக தீதர மிடிதீர கனிவீரிய போதமை ஞானமும் இயல் ஆர் சிவநேசம் மேவர கழல்சேர் அணி நூபுர தாழினை நிழல்தாராய் முருகா. புருகூதன் மின்னாள் ஒரு பாலூர சிலை வேடுவர் மான் ஒரு பாலூர புது மாமையில் மீது அணையாவரும் அழகோன் புழுகார் பனீர் மூசிய வாசனை உரம் கால் அணி கோலமென் மாலைய புரிநூலும் உலாவு துவாதச புயவீரன் மருவூர் குளிர்வாவிகள் சோலைகள் செழி சாலி குலாவி கார்வயல் மகதாபத சீலமுமே புனை வளமூதூர் மகதேவர் புராரி சதாசிவர் சுந்தர் ஆகிய தேவசிகாமணி வழுவூரில் நிலாவிய வாழ்வருள் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சமர்ப்பணம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகர் அரோகர் அரோகர. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகாச்சரம்.